Hi, welcome to lifestyle tailor. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 2.25 மீட்டரில் எப்படி வந்து உள்பாவடை, அதாவது இன்னர் இன்ஸ்கர்ட் வந்து ப்ளீட்ஸ் வச்சு பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நான் ஸ்டிச்சிங் வீடியோ மட்டும் தான் போட்டிருக்கேன். நீங்கள் அப்படியே பாருங்கள், அதை எக்ஸ்பிளைன் பண்ணல நான். இன்றைக்கி இன்னொரு விஷயம் வந்து உங்ககிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். அதாவது நேற்று வந்து நடந்த ஒரு சம்பவத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை கேட்டுட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ எனக்கு அது கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னன்னு சொல்கிறேன். அப்படியே வந்து இந்த ப்ளீட்டட் வீடியோவும் வந்து நீங்கள் இன்ஸ்கர்ட் வீடியோவும் பார்த்துக்குங்க. நேற்று ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு 1 வீக்கு முன்னாடி ஒரு 3 சாரீ வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இவங்க வந்து புது கஸ்டமர். ஏற்கனவே என்கிட்ட வந்து ரொம்ப நாளாக வந்து தைச்சிட்டு இருக்க ஒரு கஸ்டமர் தான் இவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்துட்டு அவங்க 3 சாரீ கொண்டு வந்தாங்க. அதில் வந்து ஒரு சாரீ வந்து அவங்க நம்ம நார்மல் அம்பர்லா பண்ணுவோம் இல்லையா, ஃபுல் சர்க்கிள் அம்பர்லா, அது ஒன்று கேட்டிருந்தாங்க. இன்னொன்று வந்து பாட்டமில் மட்டும் வந்து நம்ம ப்ரில் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ப்ரில் வச்சு ஒரு அம்பர்லா கேட்டிருந்தாங்க. இன்னொன்று வந்து நான் ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ப்ளீட்டட் வர்ற மாதிரி வந்து ஒரு அம்பர்லா சாரீ ரெட் கலரில் பண்ணியிருப்பேன். அதை அந்த பொண்ணு போட்டிருந்ததை பார்த்துட்டு தான் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெல்ட்டெல்லாம் வச்சு ஹிப்பில் அந்த மாதிரி ஒன்று வேணும்னு சொல்லிட்டு 3 சாரீ கொண்டு வந்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாரீ வந்து அம்பர்லா அது மட்டும் ஸ்டிச் பண்ணுங்கள், இந்த ரெண்டும் வந்து நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே எப்போவுமே வாங்கும்போது பில் நோட்டில் வந்து என்னென்ன சொல்கிறாங்களோ அது எல்லாமே வந்து நோட் பண்ணிக்குவேன். மெஷர்மெண்ட்டோடையும் சேர்த்தி அவங்க சொல்கிற கமெண்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணிக்குவேன். அவங்க வரும்போது மெஷர்மெண்ட் கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெடிமேட் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருந்தாங்க. அது வந்து ஹிப்பில் வந்து சின்ன சின்னதாக ப்ளீட் பிடிச்சிருக்கும் இல்லையா ஒரு சிஎம்மில், அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. நான் கேட்டேன் இந்த மாதிரி வேணுமா அப்படின்ட்டு. வேண்டாங்க, இந்த மாதிரி வேண்டாம் எனக்கு, இதை நான் ரெடிமேடில் வாங்கினது எனக்கு செட் ஆகலை, எனக்கு அம்பர்லா ட்ரெஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே, மூணுமே வந்து அம்பர்லா ஸ்டைல் தான், அதில் ஒன்றே ஒன்று வந்துட்டு ப்ளீட் வச்சு பெல்ட் வேணும், இன்னும் 2 வந்து அம்பர்லா தைச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே நோட் பண்ணியாச்சு. கூட வந்து எப்போவுமே வர கஸ்டமர் அந்த பொண்ணுமே வந்திருந்தாங்க. அப்புறம் நேற்று வந்து டெலிவரி வந்து அந்த ஒரு ட்ரெஸ் மட்டும் வாங்கினாங்க. அதை வாங்கும்போது எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டினேன். ஃபுல் சாரியும் வந்து சரியாக போயிடுச்சு. கொடுக்கும்போதே அவங்க சொன்னாங்க, சாரியில் மிச்சம் இருந்தது அப்படின்னா இன்னொரு டாப் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஃபுல் சர்க்கிள் அம்பர்லா வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே போயிடும். பல்லுவில் வந்து நான் மேலே செஸ்ட் வரைக்கும் வர்றதை போட்டுருவேன், கீழே இருக்கிறது ஃபுல் சர்க்கிள் எடுத்துருவோம். மீதி வந்து ஒரு மீட்டருக்குள்ளே தான், ஒரு அரை மீட்ரு முக்கால் மீட்ரு, அது அவங்க பாடி மெஷர்மெண்ட் பொறுத்து மிச்சம் இருக்கும். அந்த மிச்சம் இருக்கிற கிளாத்தை உங்களுக்கே கொடுத்துருவேன். எப்போவுமே வந்து மிச்சம் இருந்துச்சுன்னா கஸ்டமர்ஸ்க்கே நான் வந்து அந்த கிளாத் கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் நேற்று வந்து டெலிவரி வாங்க வந்திருந்தாங்க. டெலிவரியும் நான் கொடுத்தேன். கொடுக்கும்போது வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எல்லாம் காமிச்சேன். எப்போவுமே வந்து கஸ்டமர் வந்து போட்டு பார்த்துட்டு போனால் எனக்கு ஒரு ஹாப்பினஸ் நல்லா. ஏன்னா 99% வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்குக்கா, உங்ககிட்ட ஸ்டிச் பண்ணால் தான் எனக்கு செட் ஆகுது அப்படி தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி 1 or 2 peoples தான் வருவாங்க. நேற்று ரொம்பவுமே எனக்கு மனசு கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு அவங்க வந்து போட்டெல்லாம் பார்க்கல, எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஓகே நான் பார்த்துட்டேன் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஓப்பன் பண்ணி காமிச்சேன். ஓகே நல்லா இருக்குன்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போயிட்டு நைட் வந்து கால் பண்ணுறாங்க. அவங்க வந்து போட்டு பார்த்துட்டு, என்னங்க நான் இந்த மாதிரி உங்களுக்கு கேட்கவே இல்லை, நான் வந்து இப்போ வந்து இடுப்பில் வந்து பிளேட் வச்ச மாதிரி நான் போட்டிருந்த மாதிரி தானே கேட்டேன், நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் தைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்போவே சொன்னேன், நீங்கள் நான் உங்கள்கிட்ட கேட்டேன்ல பிளேட் நீங்கள் போட்டிருக்க மாதிரி வேணுமா இல்லை நீங்கள் அம்பர்லா வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அம்பர்லா தான் எனக்கு வேணும், நான் போட்டிருக்கிறது ரெடிமேட்டு, அந்த மாதிரியெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போது நீங்கள் அப்படி சொன்னீங்களா நான் கேட்குறேன், மாற்றி இல்லவே இல்லைன்னு மனசாட்சியே இல்லாமல், இல்லைங்க நான் வந்து நான் போட்டிருந்த மாதிரி தான் கேட்டேன், நீங்கள் வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்றாங்க. எனக்கு தொப்பையெல்லாம் தெரியுது அப்படின்றாங்க. ஏங்க அவங்கவுங்க பாடிக்கு என்ன சூட் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து ஓகே நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்னு பார்த்து நம்ம போடணும். நம்மளை கூட்டிகிட்டு வந்த புள்ள வந்து அந்த பொண்ணு வந்து ஒல்லியாக ஹைட்டாக இருப்பாங்க, அவங்க அது போட்டிருந்தா அவங்களுக்கு ஓகே. இப்போ நானுமே கொஞ்சம் ஃபேட்டாக தான் இருப்பேன். நம்ம ஃபேட்டாக இருந்தால் நம்மளுக்கு செட் ஆகுதுன்னா நான் அது போட மாட்டேன். இப்போ நம்மளுக்கு போட்டு அது பிடிக்கல அப்படின்னா அது முன்னாடியே டெய்லர்ஸ்ட்டை அட்லீஸ்ட் வந்து கேட்கலாம், இது நம்மளுக்கு செட் ஆகுமான்ட்டு. அதெல்லாம் இல்லாமல் அமர்லா தான் வேணும்னு சொன்னாங்க. அவங்க கேட்ட மாதிரி நான் தைச்சும் கொடுத்துட்டேன். இப்போ அதில் வயிறு தெரியுதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து பியூர் காட்டன் சாரி. அப்புறம் அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள். நான் சொன்னதையே அவங்க சொன்னதையே நான் இப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம ரெக்கார்ட் பண்ண முடியுமா இல்லை அவங்கள போய் திருத்த முடியுமா, என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். எனக்கு அவ்வளோ நான் சொல்கிறேன், திருப்பி நான் பேச பேச ஃபோன் கட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நம்மளுக்கு எப்படி ஒரு கஷ்டம் இருக்கும். திருப்பி நான் கால் பண்ணுறேன், அவங்க எடுக்கவே இல்லை. அப்புறம் அவங்க கூட்டிகிட்டு வந்த பிள்ளைக்கு நான் கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி அவங்க என்ன கேட்டாங்க, நீங்களும் தானே கூட இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க எல்லாமே சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் கேட்டீங்க 2 டைமு, நீங்கள் வந்து போட்டிருக்கிற மாதிரி வேண்டாம், எனக்கு அம்பர்லா தான் வேணும்னு சொன்னாங்கன்ட்டு. அப்புறம் அந்த புள்ள வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அப்புறம் சொன்னதுக்கு, இல்லை நான் வண்டியில் வந்துட்டு இருந்தேன், நான் வேணும்லாம் கட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சத்தம் போட்டிருக்காங்க. அப்புறம் அந்த பொண்ணு எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்க, இல்லை நான் சொல்லிட்டேன், அவங்க கேட்ட மாதிரி தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. அவங்களுக்கு வந்து இப்போ போட்ட பிறகு பிடிக்கல, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையான்னு பார்த்துலாம் நம்ம பண்ண முடியாது இல்லையா? அவங்க கேட்குற ஸ்டைல் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண முடியும். இல்லை அவங்களுக்கு வந்து இது சூட் ஆகுமான்னு கேட்டால் கூட நம்ம அவங்களுக்கு சொல்லலாம், இது சூட் ஆகும் ஆகாதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அவங்க சொல்கிறது ஒன்று, அதை வாங்கின பிறகு ஒன்று. அட்லீஸ்ட் அவங்க வாங்கிட்டு போகும்போது ஓப்பன் பண்ணி எல்லாமே காமிச்சேன். அப்போ கடையிலே சொல்லியிருந்துருக்கலாம்ல, நான் இப்படி சொல்லலை, நான் பிளிட்டோட தான் கேட்டேன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றுமே சொல்லாமல் வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து போட்ட பிறகு பிடிக்கல. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் இருந்தால் எப்படிங்க அவங்கள ஹேண்டில் பண்ணுறது? ரொம்பவுமே எனக்கு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு, இந்த தொழிலே பண்ணுறதா வேண்டாமா அப்படின்னு. ஏன்னா என்கிட்ட வர கஸ்டமர்ஸ் மோஸ்ட்லி வந்து நல்லா இருக்குக்கா, அவங்கக்கிட்ட ஸ்டிச் பண்ணால் தான் எனக்கு பிடிக்குது, ஃபிட்டிங் இங்கே எனக்கு செட் ஆகுது, அந்த மாதிரி தான் நிறைய சொல்லுவாங்க. நம்மளுக்கு நம்ம செய்கிற வேலைக்கு பணத்தையும் தாண்டி நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக வேணும். டெய்லர்ஸ் எல்லாருக்குமே வந்து அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நம்மளுக்கு கொடுக்குற பணத்தை விட போட்டு அவங்களுக்கு பிடிச்சதுன்னா அதில் விட தான் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது. இப்போவும் அவங்க வந்து இன்னொரு ட்ரெஸ்ஸும் கொடுத்துருக்காங்க, இன்னொரு சாரி. அதை நான் வந்து இப்போ நியூ இயர்க்காக கொடுத்துருக்காங்க. நான் அதை ஸ்டிச் பண்ணாமல் வச்சுருக்கேன். இப்போ அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுக்கலை. இப்போ அவங்களுக்கு நான் அது பண்ணுறதா இல்லை இப்படி மனசாட்சியே இல்லாமல் அவங்க பேசுகிறது, நான் சொன்னது சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு அது பண்ணுறதா இல்லை அது ரிட்டன் கொடுத்துறதான்ட்டு ஒரே கன்ஃபியூஷன் எனக்கு. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாவே இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணுறது தெரில. எவ்வளவோ நல்ல கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ஆனால் மனசாட்சி இல்லாமல் ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரியல. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிறது கூட பார்க்காமலாம் இப்படி பேசுனா என்னதான் பண்ணுறது சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி என்ன தோணுது? அவங்கள வந்து மறுபடியும் அந்த ட்ரெஸ் தைக்கலாமா இல்லை அவங்ககிட்ட ஸ்ட்ரிக்டாக பேசுகிறதா என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எந்தெந்த டெய்லர்ஸ் வந்து இப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் இந்த மாதிரிலாம் கஸ்டமர்ஸை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களான்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுறதுனே தெரிலங்க எனக்கு. அது ரொம்ப ஒரு மைண்ட் டென்ஷனாகவே இருக்குது எனக்கு. ஓகேங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye bye.